வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு ரொம்ப முக்கியமானது. இது வெறும் பழிவாங்கிறத பத்தி மட்டும் இல்ல, இது உங்க சுயமரியாதையை மீட்டெடுக்கிறத பத்தி. உங்களை யாராவது ஒரு ஆண், அது உங்க காதலனா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், இல்ல கூட வேலை பார்க்கிறவரா இருக்கலாம், வார்த்தைகளால காயப்படுத்தி இருக்கிறாரா? நீ எல்லாம் ஒரு ஆளா? உனக்கெல்லாம் ஒன்னும் தெரியாது, நீ அழகாவே இல்ல, நீ இதுக்கு லாயக்கு இல்ல அப்படின்னு சொல்லி உங்க மனசை சுக்குநூறா உடைச்சிருக்கிறாரா? அந்த வார்த்தைகளை கேட்கும் போது நெஞ்சில ஒரு பாரம் ஏறும் பாருங்க. அது நரக வேதனை. பூமி பிளந்து உள்ள போயிடலாம்னு தோணும். கோபம் வரும், ஆனா அழுகை முந்திக்கிட்டு வரும். இவருக்கு எப்படி நான் பதிலடி கொடுக்க போறேன், இவர் செஞ்ச தப்பை எப்படி புரிய வைக்க போறேன் உங்க மனசு துடிக்கும். பொதுவா பெண்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த கோபத்துல உடனே திரும்ப திட்டுவாங்க. இல்லைன்னா தனியா உட்கார்ந்து அழுதுட்டு வாட்ஸ்அப்ல சோக பாட்டா வைப்பாங்க. ஆனா நான் ஒரு ஆணா உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன், இது ரெண்டுமே மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஒரு ஆண் உங்களை அவமானப்படுத்துறாருன்னா அவர் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறதே இந்த ரியாக்ஷன் ரியாக்ஷன் தான். நீங்க அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்கன்னு அவருக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சத்தமே இல்லாம ஆனா ரொம்ப ஆழமா எதிரியை வீழ்த்துற உளவியல் தந்திரங்கள். ஏன் அவமானப்படுத்துகிறார்கள்? உளவியல் பின்னணி. முதல்ல அவர் ஏன் உங்களை அவமானப்படுத்துறாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். பல நேரங்கள்ல ஒரு ஆண் பெண்ணை மட்டம் தட்டி பேசுறதுக்கு காரணம் நீங்க மோசம்ங்கிறது இல்ல, அவருக்குள்ள இருக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை தான் காரணம். தன்னை உயர்வா காட்டிக்கணும்னு நினைக்கிற பலவீனமான ஆண்கள் தான் அடுத்தவங்களை மட்டம் தட்டுவாங்க. உங்களை அழ வைக்கிறதின் மூலமா அவங்க தங்களை பெரிய ஆளா சக்தி வாய்ந்தவரா நினைச்சுக்கிறாங்க. அதாவது உங்க கண்ணீர் தான் அவங்களுக்கு போதை. இப்போ நீங்க முடிவு பண்ணுங்க, அந்த போதையை அவருக்கு கொடுக்க போறீங்களா, இல்ல அதை தடுத்து நிறுத்த போறீங்களா? அவர் உங்களை காயப்படுத்தும் போது நீங்க பதிலுக்கு கத்தினாலோ அழுதாலோ, பார்த்தியா என் வார்த்தைக்கு எவ்வளோ பவர் இருக்கு, அவளை நான் ஆட்டி படைக்கிறேன்னு அவர் நினைப்பார். அவர் ஜெயிச்சிடுவார். ஆனா நாம அவரை ஜெயிக்க விடக்கூடாது. அதுக்கு நாம பயன்படுத்த போற முதல் ஆயுதம் புறக்கணித்தல், ரிமோட் கண்ட்ரோல் தந்திரம். இது ஒரு உதாரணத்தோட சொல்றேன். உங்க வீட்டுல டிவி இருக்கு, ரிமோட் யார் கையில இருக்கோ அவங்க தான் சேனலை மாத்த முடியும். இப்போ உங்க வாழ்க்கையோட ரிமோட் கண்ட்ரோல் யார் கையில இருக்கு? அவர் ஒரு அசிங்கமான வார்த்தை சொன்னா நீங்க அழுவீங்க, அவர் சாரி கேட்டா நீங்க சிரிப்பீங்க. அப்படின்னா உங்க சந்தோஷத்தோட ரிமோட் கண்ட்ரோல் அவர் கையில இருக்குன்னு அர்த்தம். அவர் என்னைக்கு உங்களை மதிக்காம பேசினாரோ அன்னைக்கே அந்த ரிமோட் கண்ட்ரோலை நீங்க புடுங்கி உங்க கையில வச்சுக்கணும். இனிமே அவர் உங்களை அவமானப்படுத்தினா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? கண்ணுல தண்ணி வரக்கூடாது, முகத்துல கோபம் வரக்கூடாது. ரொம்ப இயல்பா ஒரு அந்நியன் கிட்ட எப்படி பேசுவீங்களோ அப்படி பேசணும். அவர் கத்தி பேசினா நீங்க அமைதியா அவரை பார்த்து, ஓ பேசி முடிச்சிட்டீங்களா? சரி, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எழுந்து போயிட்டே இருங்க. இதை செய்யறது ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும். ஆனா செஞ்சு பாருங்க, அவருக்கு தூக்கி வாரி போடும். என்ன இவ, நான் இவ்ளோ பெரிய வார்த்தை சொல்லியும் இம்முகத்துல ஒரு மாற்றமும் இல்லையே, என் பேச்சுக்கு மதிப்பே இல்லையா நான் அவர் குழம்பி போவார். உங்களை ஆழ வைக்க நினைச்சவருக்கு உங்களுடைய அந்த நிதானம்தான் மரணடி. அவரது ஈகோ ஈகோ சுக்குநூறா உடையும் இடம் இதுதான். சமூக வலைத்தள மௌனம். அடுத்த முக்கியமான விஷயம். நிறைய பேர் பண்ற தப்பு இதுதான். சண்டை நடந்த உடனே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல சோகமான பாட்டு வைக்குது, இல்லைன்னா துரோகம் ஏமாற்றம் பத்தி கவிதை வைக்குது. தயவு செஞ்சு இதை செய்யாதீங்க. நீங்க அப்படி ஸ்டேட்டஸ் வச்சா அதை பார்க்கிற அவர் என்ன நினைப்பார் தெரியுமா? ஆஹா, நான் சொன்னது அவளை ரொம்ப பாதிச்சிருக்கு, அவ உடைஞ்சு போயிட்டா அப்படின்னு மனசுக்குள்ள சிரிச்சுப்பாரு. அவருக்கு நீங்க ஏன் அந்த சந்தோஷத்தை கொடுக்கணும்? இன்னையிலிருந்து ஒரு முடிவெடுங்க. அவர் உங்களை காயப்படுத்தினா சமூக வலைத்தளத்துல உங்க நடவடிக்கை எதுவுமே இருக்கக்கூடாது. சோக பாட்டும் வேணாம், சந்தோஷமான போட்டோவும் வேணாம். நீங்க என்ன பண்றீங்க, என்ன நினைக்கிறீங்கன்னு அவருக்கு தெரியவே கூடாது. நீங்க உயிரோட இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா, இல்ல அழுதுட்டு இருக்கீங்களான்னு அவர் மண்டை காயணும். அந்த மர்மம், மிஸ்ட்ரி அவரை கொல்லும். ஏன் இவ எந்த ரியாக்ஷனும் காட்ட மாட்டேங்கிறா? ஒருவேளை அவளுக்கு வேற நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சோ, இல்ல என்ன தூக்கி எறிஞ்சிட்டாளோ? இந்த சந்தேகம் அவருக்குள்ள வந்தாலே போதும், அவர் நிம்மதி போயிடும். உங்களை செதுக்கும் நேரம். பழிவாங்கிறதுலயே மிகச்சிறந்த பழிவாங்கல் எது தெரியுமா? வெற்றி. அவர் இல்லாமலும் நீங்க ரொம்ப சந்தோஷமா, இன்னும் அழகா, இன்னும் வசதியா வாழ்ந்து காட்டுறது தான் உண்மையான பழிவாங்கல். இனிமே உங்க முழு கவனத்தையும் அவர் மேல வைக்காம உங்க மேல வைங்க. கண்ணாடியை பாருங்க. உங்க உடம்பை இன்னும் அழகா ஆரோக்கியமா மாத்துங்க. புதுசா ஏதாவது படிங்க. முக்கியமா உங்க வேலையில உங்க தொழில்ல முழு கவனத்தையும் செலுத்துங்க. பணம் சம்பாதிங்க. ஒரு பெண் எப்போ பொருளாதார ரீதியா ஃபினான்ஷியலி யாரையும் சாராம கை நிறைய சம்பாதிக்கிறாளோ அப்போ அவளுக்கு கிடைக்கிற தைரியமே தனிதான். அவர் உங்களை பார்க்கும்போது, ஷே, இவளையா நாம உதாசீனப்படுத்தினோம், இவ இவ்ளோ அழகா அறிவா மாறிட்டாளேன்னு நினைச்சு அவர் வயிறு எரியணும். நீங்க பிஸியா இருங்க. அவர் உங்களுக்கு மெசேஜ் பண்ணா உடனே ரிப்ளை பண்ணாதீங்க. அவர் கால் பண்ணா உடனே எடுக்காதீங்க. மணிக்கணக்கா காக்க வைங்க. உனக்காக காத்துக்கிட்டு இருந்த அந்த பைத்தியக்காரி செத்து போயிட்டா, இப்போ இருக்கிறது வேற ஆளு அப்படின்னு உங்க நடவடிக்கை மூலமா அவருக்கு உணர்த்துங்க. முடிவு. கடைசியா ஒரு காட்சியை மட்டும் கற்பனை பண்ணி பாருங்க. இன்னையில இருந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு நீங்க ஒரு பொது இடத்துக்கு போறீங்க. நீங்க ரொம்ப அழகா கம்பீரமா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க. உங்க முகம் ஜொலிக்குது. உங்க நண்பர்களோட சிரிச்சு பேசிட்டே இருக்கீங்க. அப்போ உங்களை அவமானப்படுத்தின அதே நபர் அந்த பக்கம் வர்றார். உங்களை பார்க்கிறார். அவர் கண்கள்ல ஒரு குற்ற உணர்ச்சி தெரியும்.
உங்ககிட்ட வந்து பேச முயற்சிப்பாரு. ஆனா அப்போ நீங்க அவரை ஒரு சாதாரண மனுஷனா பார்த்து சும்மா ஒரு புன்னகையை உதிர்த்துட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அந்த நிமிஷம், அந்த ஒரு நிமிஷம் இருக்கு பாருங்க, அதுதான் உங்களுடைய வெற்றி. வைரம் எப்போ ஜொலிக்கும் தெரியுமா? அதிக அழுத்தம் கொடுக்கும் போதுதான். அவர் கொடுத்த அவமானம்தான் அந்த அழுத்தம். இப்போ நீங்க ஜொலிக்க வேண்டிய நேரம். உங்களை மதிக்காதவங்க முன்னாடி கெஞ்சாதீங்க, அழாதீங்க. ஒரு ராணி மாதிரி தலை நிமிர்ந்து வாழுங்க. உங்க வெற்றி சத்தம் அவங்க காதுல இடி மாதிரி விழட்டும். கலங்காதீங்க தோழி, உலகம் பெருசு, உங்க வாழ்க்கை உங்க கையில. நன்றி.